இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, மிக அருமையான பதிவோடு அடியேன் ARULGANAPATHI ACHARYA வந்திருக்கிறேன். நீச சூட்சமங்கள், நீச கிரகங்கள், அந்த அமைப்பிற்காக ஒரு பதிவு. ஒரு அன்பு நண்பரினுடைய கேள்வி இங்கே பதிலாக வருவதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. பதிவிற்குள்ளே செல்லலாம் வாருங்கள் அன்பு நண்பர்களே. ஒரு கிரகம் நீச்சமாகிறது என்றால் அந்த கிரகம் கெடுபலனைத்தான் வாரி வழங்கும் என்ற பொருள் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே ஒரு ஜாதகம், ஒரு நண்பர் அவர் ஜாதகத்தை பார்க்கிறார், நானும் அவரோடு சேர்ந்து பார்க்கிறேன். இந்த கிரகம் நீச்சமடைந்து விட்டது, அதனால் இந்த திசை முழுக்க எனக்கு கெடுதல் தான் நடக்கும் என்று அவருடைய அமைப்பிற்கு அவர் சொன்னார். நான் சொன்னேன், இந்த கிரகம் பல சுபிட்சங்களை நிச்சயம் வழங்கும். எதற்கப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்டார். ஏன் என்றால் அந்த நீச்ச கிரகம் வக்ரகதியில் இருக்கிறது, அதை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னேன். வக்ரம் அடைந்திருக்கக்கூடிய ஒரு கிரகம் நீச்சமானது என்று சொன்னால் அது மிகப்பெரிய அளவிலே மகிழ்ச்சியான வாழ்வை நிச்சயம் வழங்கும், அதிலே மாற்றமே இல்லை என்று சொன்னேன். அவருக்கு அந்த திசை மிகவும் சிறப்பாக இருந்தது. அந்த திசையினுடைய பதினாறு ஆண்டு கால வாழ்க்கை மிக மிக அற்புதமாக இருந்தது. குரு பகவானுடைய ஆன்மீகம் மிகச் சிறப்பாக வந்தது. அவருடைய செல்வ செழிப்பு, முன்னேற்றம் அனைத்திற்கும் மூலதனமாக இருந்தது. நிறைய வீடு வாசலை உருவாக்கினார், நல்ல நிலைக்கு வந்தார். அவருடைய குழந்தைகளுக்கு நல்ல முறையிலே திருமணம் செய்து வைத்தார். ஆக சிறந்த பலனை தருகின்ற ஒரு குருவாக அந்த அமைப்பிற்கு அந்த குரு பகவான் இருந்தார். குரு நீச்சமானது, ஆனால் வக்ரகதியிலே இருந்தது. அவருடைய ஜாதகத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமாக விளக்கினால் இந்த பதிவு நீளமாகும். இந்த விதியை மட்டும் இங்கே சொல்லிக்கொண்டு இந்த பதிவை முடித்து விடலாம் என்று வந்தேன். இது சந்திரனுக்கோ சூரியனுக்கோ ஒத்து வருமா என்றால் நிச்சயம் ஒத்து வராது. சூரிய சந்திரர்களுக்கு இந்த விதி பொருந்தாது. புதனுக்கு பொருந்தும், குருவுக்கு பொருந்தும், சுக்கிரனுக்கு பொருந்தும், சனிக்கு பொருந்தும், மிக அற்புதமாக செவ்வாய்க்கு கூட பொருந்தும். இந்த ஐந்து கிரகங்களுக்கே இந்த அமைப்பு மிக மிக அற்புதமாக வேலை செய்கிறது. இந்த விதிமுறையை நான் பல நேரங்களில் பல ஜாதகங்களுக்கு பார்க்கிறேன். அதனாலே நீசம் அனைத்தும் நீசமாக நீச பலனைத்தான் தரும் என்ற உறுதியினை உங்களுக்குள்ளே எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆக அற்புதமான இந்த பதிவிலே ஒரு நல்லதொரு கருத்தை விதைத்ததிலே மற்றற்ற மகிழ்ச்சி கொண்டு விடை பெறுகின்ற உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யலாம், ஷேர் செய்யலாம். புதிதாக வருகின்ற அன்பு நெஞ்சங்கள் பார்த்து பயன்பெறும்படி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். மிக்க நன்றி அன்பு நெஞ்சங்களே, மிக்க நன்றி.